Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதில் நிறைய நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ் இருக்குது. இப்போ இந்த ரெசிபி வந்து ரவையில் தான் செஞ்சுன்றது கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் வந்து நார்மல் உப்புமா ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரவை எடுத்த டம்ளர்லேயே கால் டம்ளர் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதே டம்ளரில் கால் டம்ளர் வந்து புளிப்பு இல்லாத நல்லா கட்டியான தயிராக எடுத்திருக்கேன். இப்போ அதையும் வந்து இது கூட சேர்த்துருங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம அதே டம்ளரில் இப்போ நான் முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ எல்லாம் முக்கால் டம்ளர் வந்து ஃபுல்லாகவே சேர்த்துட்டேன் நான். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ நான் வெந்தயக்கீரை வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எனக்கு வந்து வெந்தயக்கீரை தான் கிடைச்சிது. இப்போ உங்களுக்கு வந்து எந்த கீரை கிடைக்குதோ அந்த கீரை எடுத்துக்கலாம். எந்த கீரை சேர்த்தாலும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடே இருந்தும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். இப்போ அரை ஸ்பூன் சீரகம், இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பூண்டு நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பச்சை மிளகாய், இது வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து பொடியை கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோடு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த பூண்டு இஞ்சி கலர் வந்து லைட்டாக மாறி வரட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததோ இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச கீரை இதோட சேர்த்துடலாம். இப்போ கீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ கீரை வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோட வந்து ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயமாக எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து இந்த கீரையோடு சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸில் வந்து கேரட் எடுத்து நல்லா துருகிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதையும் துருகின கேரட் இதோடு சேர்த்துடலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கு நல்லா துருகிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியில் சேர்த்துருங்க, இல்லைனா வந்து கருப்பாயிடும். இந்த மாதிரி தண்ணியிலேருந்து புழிஞ்சிட்டு இதோடு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு பாதி தக்காளி வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த கீரையோடு வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ இதில் இந்த சூட்லேயே வந்து இது பாதி அளவுக்கு வெந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ரவையோடு இதை சேர்த்துடலாம். இப்போ இதோடு வந்து இதை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க, அப்படியே கலந்து கொடுங்க. இப்போ தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துங்க. இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்சு வந்து ஆப்ப சோடா சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், திக்னஸ் எனக்கு இந்த அளவுக்கு இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ இதை விட ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுங்க. இப்போ இதோடு வந்து பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. திக்னஸும் கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ இந்த சைடு வந்து தவா வந்து நல்லா சூடாயிட்டு இருக்குது. சூடான தவாவில் ஒரு ஸ்பூன் வந்து நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நான் வந்து ஒரு நாலு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஊற்றுற மாதிரி நீங்களும் ஊற்றி எடுத்துங்க. வேலை வந்து ரொம்பவே குயிக்காக முடிஞ்சிடும். இப்போ நாலு கரண்டி மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா ஒரு திக்கான லேயராக கிடைக்கும். ரொம்ப மெலிசாக வராது, இது கொஞ்சம் திக்காக தான் வரும். இப்போ இந்த மாதிரி ஷேப் வந்து ஈவனாக வரத்துக்கு இந்த மாதிரி பேட்சில் வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணி விட்டுங்க, உங்களுக்கு ஈவனாக வேணும்னா. இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு மேலே வந்து ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிங்க. இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க. நீங்கள் இதுக்கு பதில் நெய் கூட ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒட்டாத வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு மொத்தமாகவே நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நான் பீஸா கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட இது ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா பெருசாக ஊற்றி எடுத்தேன். அதுக்கு பதில் வந்து நீங்கள் இப்படியும் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு ஒரே மாதிரி குக் ஆகட்டுங்க. நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஈவனாக வெந்து வரணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இது வேகட்டும்.
இப்போ உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துங்க. இப்போ பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரவையில் செஞ்சுன்றது கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது கண்டிப்பாக வாரம் ஒரு முறை இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரவை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.